சிந்து சிவா பாக்கிறதுக்கு வீட்டுக்கு வர்றாங்க. அந்த நேரத்துல சிவா அம்மா வந்ததும் சிந்துவை பீரோக்குள்ள சிவா பூட்டி வச்சிடுறாங்க. இங்க மகா இருந்துகிட்டு சார்ஜர் இங்க தான் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு சார்ஜர் கிடைக்கவே இல்லை. அப்படி இருந்தும் ஏதோ சத்தம் வந்துச்சு, சிவா ஏதோ மறைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமா தேடி பாக்குறாங்க. அம்மா இங்க இருக்காதுமா, வெளியில எங்கேயாவது இருக்கும், நீங்க வெளியில போய் பாருங்க, நான் ட்ரெஸ் மாத்திட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சிவா அப்படின்னு சொல்லிட்டு மகா வெளியில போறாங்க. இங்க வேமாவும் கதவை பூட்டிட்டு ஐயோ சிந்துக்கு என்னாச்சு தெரியல, பீரோக்குள்ள வேற நம்ம பூட்டி வச்சோமேன்னு சொல்லிட்டு சிவா பீரோல இருந்து திறக்கிறாங்க. உடனே சிந்து மயக்க போட்டு கிடக்குறாங்க, மூச்சு பேச்சு இல்லாம. உடனே சிவா என்னாச்சு சிந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஒரு தண்ணி எடுத்துட்டு அவங்க மேல தெளிச்சு விடுறாங்க. உடனே சிந்து முழிச்சிடுறாங்க. முழிச்சிட்டு என்ன சிந்து என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ எதுக்கு வீட்டுக்கு வந்த இப்ப அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேக்குறாங்க. உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியல, அதனாலதான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா சிவா இருந்துகிட்டு சிந்து உன் கையில கெட்டு போட்டாங்களே, ஏதோ ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அது எங்க கெட்டே காணோம் அப்படிங்கிறாங்க. உடனே சிந்து இல்ல டாக்டரே அதெல்லாம் பொய் தான், உண்மையிலேயே கையில ஃப்ராக்சர் எதுவும் ஆகல, உன்னை பாக்குறதுக்காக தான் நான் வந்து போய் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்றாங்க. என்ன சிந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ எதுக்கு நீ அங்க போற, நீ இங்கே இருந்துட வேண்டியதானே பேசாம, இப்படி ரிஸ்க் எடுத்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்து கிட்ட சிவா கேக்குறாங்க. இங்க இருந்தா மகா அத்தை விட மாட்டாங்கல்ல, அதனாலதான் உன்னை பாக்குறதுக்காக தான் நான் அப்படி பண்ணேன், நீ ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது நான் லஞ்ச் வேணா பேக் பண்ணி கொண்டு வரட்டா உனக்கு அப்படின்னு கேக்குறாங்க. உடனே சிவா சரி சிந்து ஹாஸ்பிட்டலுக்கு சாப்பாடு கொண்டு வான்னு பார்த்து வரணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க சிந்து கிட்ட. உடனே ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.